வெங்கடேஷ் எங்க பேட்ட எவ்வளவு நேரம் கூப்பிடுற காதல விழல யார கூப்பிடுறா ஏய் சிலுக்கு என்ன காலையில சவுண்ட் அதிகமா இருக்கு டேய் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்கேன் சிலுக்கு சிலுக்குன்னு கூப்பிடாதானே அது இல்ல டார்லிங் நம்ம காலேஜ் படிக்கும் போது நம்ம சட்டு பசங்களா உன்ன சிலுக்கு சிலுக்குன்னு தானே கூப்பிடுவாங்க

இன்னும் சற்று நேரத்தில் கோலாகலமாக துவங்க உள்ளதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் தமிழகத்தின் நெற்களஞ்சியம் தஞ்சையில் இருந்து கார்த்திக் வருகிறார் தமிழகத்தின் மான்செஸ்டராம் கோவையில் இருந்து வீரமணி வருகிறார்

ஆளே போல சீறி வரும் நமது அண்ணன் ஆசை பாண்டியன் வருகிறார். டேய் இந்த அன்னை பிரபா முதியோர் இல்லத்தின் தலைவி அன்னை பிரபா அவர்கள் இப்பொழுது கொடிஅசைத்து சைக்கிள் பந்தயத்தை துவக்கி வைபார். டேய் நமதெல ஜெயிக்கணும். எவ்வளவு ஜெயிக்கிறது கூட We'll <laughs> be வேகமாக வந்து கொண்டிருக்கிறார் திருச்சி அமல் சைக்கிள் பந்தயத்தில் முதலாவதாக வந்த ஸ்ரீரங்கத்தின் சிங்கம் மலைக்கோட்டையின் தங்கம் அமல் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம் இரண்டாவதாக வந்த நமது அண்ணன் ஆசை பாண்டி அவர்களையும் மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம் இப்பொழுது அன்னை பிரபு அவர்கள் வெற்றி கோப்பையை வழங்குவார்கள் பந்தயத்தில் வெற்றி பெற்ற அமல் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேச அழைக்கிறோம் இந்த வெற்றி எனக்கு கிடைச்ச வெற்றி இல்லைங்க எங்க அப்பாவுக்கு கிடைச்ச வெற்றி ஏன்னா காலேஜுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பைக்ல தான் வருவாங்க ஆனா நான் மட்டும் தான் சைக்கிள்ல போவேன் உடற்பயிற்சியின் முதல் படியே சைக்கிளிங் தான் எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு அதோட பலன் என்னமோ இன்னைக்கு கிடைச்சிருச்சு இந்த வெற்றியை எங்கள் அப்பாவுக்கு சமர்ப்பிக்கிறேன் மச்சான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மாட்டேங்க இன்னைக்கு போட்டியோட உண்மையான வெற்றியாளர் நம்ம ஆசை பாண்டி தாத்தா தான் இந்த கப்பை நான் அவரோட ஷேர் பண்ணிக்கிறேன் நன்றி டிஸ்டர்ப் பண்ணாதடி மைண்டை டிஸ்டர்ப் பண்ணாதடி திருட்டு பயலுக்கு பிறந்த திருட்டு பயிலை ராத்திரி எல்லாரும் படுத்ததுக்கு அப்புறம் வந்து படுக்க வேண்டியது காலையில எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்திரிச்சு போயிட வேண்டியது க்ரிஷ்ஷு நான் என்ன பக்கத்து வீட்டுக்காரன் பற்றியே பேசிட்டு இருக்கேன் வெங்கடேஷ் நீ

காலேஜ் படிக்கும்போது ஓசி பைக் ஓட்டி என்ன கரெக்ட் பண்ணதோட சரி அதுக்கு அப்புறம் எங்க இருந்தால் பைக் ஓட்டி நான் பார்க்கல டேய் வெங்கடேஷ் புடி ஹ்ம் சரி வெங்கடேஷ் ஒரு நிமிஷம் உன் பொண்ணட்டிங்கறத மறந்துட்டு உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா எப்போ அப்படிதான் கேப்ப கேளு சரி நீ தான் பைக் ஓட்ட மாட்டேங்கற உன் பையன் இன்ஜினியரிங் ஃபைனல் இயர் படிக்கிறான் அவனுக்காவது ஒரு பைக் வாங்கி கொடுக்கலாம்ல அடி போடி இந்த வயசுல டேர பொருள் வண்டி ஓட்டுறோம் நாற்பது வயசுக்கு மேல இடுப்பு வலிக்குது முது வலிக்குது சுகர் பி பின்படுத்துவோம் என் பையன் குழந்தைல இருந்தே சைக்கிள் ஓட்டுறான் அவன் அறுபது வயசு இப்படிதான் இருப்பான் உனக்கு என்ன தெரிய போகுது இப்ப டிஃபன் ரெடி பண்ணு நான் ஷாப்பிங் போயிட்டு வரேன் ஓ ஷாப்பிங் இங்க பக்கத்துல இருக்க உழவர் சந்தைக்கு போய் ரெண்டு முருங்கக்கா ரெண்டு கட்டு கீரை நாலு நெலிக்கா வாங்கிட்டு வர்றதுக்கு பேரு ஷாப்பிங் நீ படிச்ச முட்டாள் இங்கிலீஷ்ல கடைக்கு போயிட்டு வரதான் ஷாப்பிங் நான் சந்தைக்கே போறேன் சொல்ல ம் இது கூட தெரியல கேட்டா ப்ரொபசர் பொண்ணு என்னதே

டீய குடிக்காம வேற எங்கயோ பாத்துட்டு இருக்க மச்சான் அங்க ஒரு சூப்பர் ஃபிகர் என்னையே பாக்குது ரொம்ப நேரமா பார்த்து ஹாய் ஹாய் இவன் ஏன்டா டென்ஷனா போறான் மச்சான் அவனுக்கு பொறாம மச்சான் ஏன்டா சிரிக்கிற அது இல்ல மச்சான் உண்மை நினைச்ச சிரிச்சா மச்சான் அது ஒரு லூசு மச்சான் யார் கை காட்டினாலும் திருப்பி காட்டும் வேணா நான் காட்டுற பாக்குறியா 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 பாத்தியா திருப்பி காட்டுச்சா